பல்லடத்தில் காமராஜர் திடலில் இருந்த பெருந்தலைவர் காமராஜர் சிலையை அதே இடத்தில் அரசு சார்பாக வைப்பது வைக்க வேண்டும் என்று முருகதாஸ் கோரிக்கை வைத்துள்ளனர். திருப்பூர் மாவட்டம் பல்லடம் பகுதியில் பெருந்தலைவர் காமராஜர் சிலை நீண்ட காலமாக என்.
என் பேரு கரைப்புதூர் டி எஸ் முருகதாஸ், மாநில பொதுச் செயலாளர், தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி இலக்கிய அணி மாநில பொதுச் செயலாளர். பெருந்தலைவர் காமராஜர் சிலை பல்லடத்தில் நீண்ட காலமாக இருந்தது. அந்த இடத்துக்கு பெயரே காமராஜர் திடல் என்று பெயர். எம்ஜிஆர் ரோட்டில் இருந்த அந்த சிலை பல்வேறு அரசியல் காரணத்துக்காகவும் ஊரின் வளர்ச்சி வளர்ச்சியின் ஏற்பட்டதன் காரணமாகவும் சாலை விரிவாக்கத்தின் காரணமாகவும் சிலை சேதமடைந்து சிதலமடைந்து பல்லடம் நகராட்சியின் சார்ப சார்பில் அகற்றப்பட்டு பல ஆண்டுகள் ஆகிவிட்டன. பல ஆண்டுகளாக தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் சார்பாகவும் திருப்பூர் மாவட்ட காங்கிரஸ் கமிட்டியின் சார்பாகவும் பல்லட நகர காங்கிரஸ் கமிட்டியின் சார்பாகவும் மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களுக்கு புகார் மனு வழங்கியிருக்கின்றோம். ஆனால் இன்று வரை பெருந்தலைவர் காமராஜர் சிலை அந்த இடத்தில் நிறுவப்படாமல் இருப்பது எங்களுக்கெல்லாம் வருத்தம் அளிக்கிறது. பெருந்தலைவர் காமராஜர் ஆட்சி காலத்தில் ஆட்சி காலத்தில் தான் திருப்பூர் மாவட்டம் ஒன்றுபட்ட கோவை மாவட்டத்துக்கு பல்வேறு பள்ளிக்கூடங்களும் பல்வேறு தொழிற்சாலைகளும் பல்வேறு அணைகளும் கொண்டு வரப்பட்டன. அப்படிப்பட்ட மகத்தான தலைவனுக்கு இருந்த இடத்தில் சிலை வைக்க வேண்டும் என்பதுதான் எங்களை போன்ற காமராஜர் மீது பற்று கொண்ட காங்கிரஸ் தொண்டர்களுக்கும் காமராஜர் மீது பற்று வைத்திருக்கின்ற லட்சோப லட்ச தொண்டர்களுக்கும் பல்லடம் வாழ்கின்ற நகர பொதுமக்களுக்கும் பெரும் மகிழ்ச்சியை தரும். அதனால் அந்த அந்த இடத்தில் காமராஜர் சிலையை வைக்க வேண்டும் என்று மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களுக்கும் பொதுப்பணித்துறை அமைச்சர் அண்ணன் எ.வ. வேலு அவர்களுக்கும் நாங்கள் மனு வழங்கியிருக்கின்றோம். பல்லட நகராட்சி மன்ற தலைவர் அவர்கள் இந்த இடத்தில் சிலை வைக்க நீங்கள் பெரும் உதவி செய்தால் பொன் எழுத்துக்களால் உங்கள் பொற்காலம் ஆட்சி காலம் பொறிக்கப்படும் என்றும், ஆகையால் நீங்கள் இந்த மனுவை தாயுள்ளத்தோடு பரிசீலித்து மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களும் பல்லட நகராட்சி நிர்வாகமும் இதற்கு தீவிர முயற்சி எடுத்து ஏற்கனவே இருந்த பெருந்தலைவர் காமராஜர் இருந்த சிலை இருந்த இடத்தில் மீண்டும் அரசு சார்பாக நிறுவ வேண்டும் என்று தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் சார்பாகவும் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி இலக்கிய அணி சார்பாகவும் பல்லட நகர காங்கிரஸ் கமிட்டி சார்பாகவும் தெரிவித்துக் கொள்கின்றேன்.
திருவின் நிஜ பார்வை T N P News twenty four seven.